TamilCinema நேயர்களுக்கு அன்பு வணக்கம். Welcome to Empty Thiraai. இந்த ஷோல தமிழ்நாட்டில் அதிகமாக வசூல் செய்த வேற்றுமொழி படங்களுடைய லிஸ்ட் தான் நம்ம பார்க்க போகிறோம். நல்ல கதையாகவும் மாஸ் கமர்ஷியல் படமாகவும் இருந்தால் கண்டிப்பாக தமிழ்நாட்டில் படத்திற்கு மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைக்கும். அது எந்த மொழி திரைப்படமாக இருந்தாலும் கதை நல்லா இருந்துச்சு அப்படின்னா அமோக வரவேற்பை தமிழக மக்கள் தருவாங்க. ஸோ அந்த வகையில் டாப் டுவெல் படங்களுடைய லிஸ்ட் தான் இந்த ஷோவில் நம்ம பார்க்க போகிறோம். அப்படி வேற்று மொழியிலிருந்து வெளிவந்து தமிழ்நாட்டில் அதிகமாக வசூல் செய்த ஆல் டைம் டாப் பன்னெண்டு படங்களை குறித்து தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதில் முதலாவதாக இருக்கிறது பாகுபலி டூ, நூற்றி ஐம்பத்தி ஒரு கோடி இந்த படம் கலெக்ட் பண்ணியிருக்கு. இரண்டாவதாக வந்து பார்த்தீங்கன்னா கேஜிஎஃப் சாப்டர் டூ நூற்றி இருபத்தி ஒரு கோடி கலெக்ட் பண்ணியிருக்கு. மூன்றாவதாக வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் ஆர் எண்பத்தி மூணு கோடி கலெக்ட் பண்ணியிருக்கு. நான்காவதாக வந்து பார்த்தீங்கன்னா புஷ்பா டூ the rule எழுபத்தி எட்டு கோடி கலெக்ட் பண்ணியிருக்கு. ஐந்தாவதாக வந்து பார்த்தீங்கன்னா அவதார் டூ எழுபத்தி ஏழு கோடி கலெக்ட் பண்ணியிருக்கு. ஆறாவதாக வந்து பார்த்தீங்கன்னா கந்தாரா சாப்டர் ஒன் எழுபத்தொரு கோடி கலெக்ட் பண்ணியிருக்கு. ஏழாவதாக வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சுமல் பாய்ஸ் அறுபத்தி நாலு கோடி கலெக்ட் பண்ணியிருக்கு. எட்டாவதாக வந்து பார்த்தீங்கன்னா பாகுபலி அறுபத்தி நாலு கோடி கலெக்ட் பண்ணியிருக்கு. ஒன்பதாவதாக வந்து பார்த்தீங்கன்னா முப்பாசா லயன் கிங் ஐம்பத்தி மூணு கோடி கலெக்ட் பண்ணியிருக்கு. பத்தாவதா வந்து பார்த்தீங்கன்னா Jawan ஐம்பத்தோரு கோடி கலெக்ட் பண்ணியிருக்கு. பதினொன்றாவதா வந்து பார்த்தீங்கன்னா kalki two eight nine eight A D நாற்பத்தி மூணு கோடி கலெக்ட் பண்ணியிருக்கு. பன்னெண்டாவதா வந்து பார்த்தீங்கன்னா அவெஞ்சர்ஸ் எண்ட் கேம் நாற்பத்தி ரெண்டு கோடி கலெக்ட் பண்ணியிருக்கு. தமிழகத்தில் அதிக வசூல் செய்த வேற்றுமொழி என்கிற இந்த ஆல் டைம் டாப் டுவெல் படங்கள் பட்டியலில் இயக்குனர் ராஜமௌலி இயக்கிய மூன்று திரைப்படங்கள் இடம் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஓகே கைஸ், அடுத்த பதிவில் வேற ஒரு அப்டேட்டுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.